மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். கெஹல்பத்ர பத்மயனுடைய 50,000 எடை கொண்ட ரசாயனங்களை பத்திரப்படுத்தி பக்குவமாக புதைத்த குற்றச்சாட்டில் மொட்டுக்கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோட இடிமேல இடி என்பது போல தோண்டியது ரசாயனம், கிடைத்தது பல ஆயுதங்கள் என்ற பல்வேறு விடயங்களை தான் இன்றைய பதிவு தாங்கி வருது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கெஹல்பத்ர பத்மயனுடைய 250 கோடி பொறுமதியான ரசாயனங்களை பத்திரமாக கச்சிதமாக புதைத்து மறைத்து வைத்த குற்றச்சாட்டுல மொட்டு கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பிஎல் மனம்பேரி மற்றும் அவருடைய சகோதரர் சம்பத் மனம்பேரி இருவரும் தலைமறைவாகிய சந்தர்ப்பத்தில் அதில் மொட்டு கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பிஎல் மனம்பேரிய கைது செய்து நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தி மேலும் விசாரணைக்கு உட்படுத்துறோம் அப்படின்னு கேட்டதுக்கு என்னங்க, 7 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை நடத்துவதற்கான அனுமதியை நீதிமன்றம் பிறப்பிச்சது. ரொம்பவே குழம்பி போன மொட்டு கட்சியினர் பெரும் குழப்பத்துல இருக்கிற இந்த சூழல்ல இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை இப்போது ஏற்படுத்தியிருக்கு. மொட்டு கட்சிக்கு அடி மேல அடி, இடி மேல இடி என்று சொல்வது போல தோண்டியது ரசாயனத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு, ஆனா கிடைச்சது பல ஆயுதங்கள். அதிலிருந்து இப்போது தோண்டி எடுக்கப்பட்ட செய்தி மிகப்பெரிய பரபரப்பை அது ஏற்படுத்தியிருக்கு. எதற்காக இவர் இந்த ஒரு செயலை செய்தாரு? அவ்வளவு தூரம் இவர் தைரியமான மனிதரா அல்லது இவருக்கு இதில் சம்பந்தம் இருந்ததா என்ற கேள்வி இருக்கும் இல்லையா? ஒரு பாத்தாள குழுக்களுக்கு என்ன தகுதி வேணுமோ அந்த தகுதி அப்படியே அவருக்கு இருக்கிறதாக தெரிய வருது. இவரோட வரலாறு கொஞ்சம் தேடி பார்த்ததுல இப்போது ஊடகங்களை கசிகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆரம்பத்துல ஒரு போலீஸ் அதிகாரியாக போலீஸ் துறையில இணைகிறாரு. கருணா என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரசியல்வாதியோட சேர்ந்துடுறாரு. இதுக்கு பிறகு என்ன, பல்வேறு அட்டகாசங்களை செஞ்சதுல ஒரு கட்டத்துல எஸ்டிஎஃப் இவரை சுற்றி வளைத்து இவர் கைதானதாக சொல்லப்படுது. அதுக்கு பிறகு போலீஸ் துறையிலிருந்து அவர் நீக்கப்பட்டார் அல்லது அவராக நீங்கியதாகவும் சொல்லப்படுது. 2006ஆம் ஆண்டாகும் பொழுது இந்த பிஎல் என்ன பண்ணினாருன்னா, மஹிந்த ராஜபக்ஷ அவங்களுடைய மெய் பாதுகாவலராக இணைகிறாரு. சரிதானே? மஹிந்த ராஜபக்ஷ அவங்களுக்கு மெய் பாதுகாவலராக வரதுக்கு அனைத்து தகுதிகளும் இவருக்கு இருக்குது. கடந்த காலத்துல பார்த்தோம், பிள்ளையான் எப்படியான தொடர்புல இருந்தாரு, இனிய பாரதிக்கு என்ன பதவிகள் கொடுத்தாங்க, மாவட்டத்தினுடைய இணைப்பு செயலாளர், இப்படி பல்வேறு பொசிஷனை கொடுக்கறதுக்கான தகுதியையும் பிஎல் மனம்பேரி பெற்றிருக்கிறாரு. அதனால் என்ன, ஒரு 2006ஆம் ஆண்டாகும் பொழுது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய மெய் பாதுகாப்பு துறைக்கு இவரும் இணைக்கப்படுறாரு. இவர் மீது எழுகின்ற முதலாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலா ட்ரேடர்ஸ் கம்பெனியினுடைய உரிமையாளர் வர்த்தகர் நடராஜா கந்தராஜாவை கடத்தி படுகொலை செய்த சம்பவத்தில் இவருக்கு தொடர்பு இருப்பதாக இப்போது பேசப்படுது. இந்த நடராஜ கந்தராஜா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் இருந்து சீனி, பருப்பு போன்ற பொருட்களை இலங்கை நாட்டுக்கு இறக்குமதி செய்கின்ற மிகப்பெரிய தொழிலதிபர். இவருடைய சொத்துக்கள் 3000 கோடி என்று சொல்லப்படுது. அப்படியா இருந்தா ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி அல்லது அதிகாரம் படைச்சவர் இதுக்கு பின்னால இருந்திருக்கணும் என்பதுதான் இப்போது பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம். இந்த படுகொலைக்கு பிற்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொருட்கள் எல்லாம் இறக்குமதி செய்கின்ற பணி வந்து கோட்டாபய ராஜபக்ஷ அவங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், 2020ஆம் ஆண்டு சீன இறக்குமதியில நடந்த மிகப்பெரிய ஊழல், அதனால் அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் என்ன தெரியுமா? 1590 கோடி. 50 ரூபாய்க்கு இருந்த வரியை வெறுமை 25 சதமாக்கி தன் அல்லக்கை நொல்லக்கைகளுக்கு அந்த வரப்பிரசாதத்தை கொடுத்தாரு. நாடாவது மக்களாவது வரியாவது வருவாயாவது என்று சொல்ற மாதிரி கொடுத்துட்டாரு. சரி, நாங்க பிஎல் மனம்பேரியுடைய கதைக்கு வரலாமே. 2006ஆம் ஆண்டுகும் பொழுது இவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சு முடிக்கிறாரு. டிஎன்ஏ யாழ் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் அவர்களுடைய படுகொலை, அவருடைய மெய் பாதுகாவலர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளும் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துல இவருக்கும் தொடர்பு இருப்பதான செய்தி இப்போது கசிய ஆரம்பிச்சிருக்கு ஊடகங்கள்ல. இப்போது சாகல காரியவசம் கட்சியிலிருந்து விலக்கியது வந்து பிஎல் மனம்பேரிய கிடையாது, அவருடைய சகோதரர் தலைமறைவாக இருக்கின்ற சம்பத் மனம்பேரிய. எதுக்குடா சம்பந்தம் இல்லாம சம்பத் மனம்பேரிய பதவி நீக்கம் செஞ்சாங்க அல்லது கட்சியிலிருந்து நீக்கினாங்க? நியாயப்படி பார்த்தா இத்தனை தவறுகளோடு சம்பந்தப்பட்டு இப்போது கைதான பியலை இடைநிறுத்தம் செஞ்சிருக்கணும். ஏன் செய்யல என்ற கேள்வி இப்போது எழ ஆரம்பிச்சிருக்குது. இது ஒரு கண் துடைப்பாக இருக்குமா? ஒரு ஏமாத்து வேலையா? படுகொலை குற்றச்சாட்டுல மரண தண்டனை வாங்கிய துமிந்த சில்வாவை கோட்டபாய ராஜபக்ஷ அவங்க பொது மன்னிப்புல வெளியே விட்டு தேசிய வீடமைப்பு அதிகார சபையினுடைய தலைவராக பதவியும் கொடுத்து அழகு பார்த்தாங்க. நாமல் ராஜபக்ச ஷானேறி முளம் சருகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. கொஞ்சம் இருங்கடா, சம்பந்தப்படாதங்கடா, எப்படியாவது ஒரு அரசியலை செஞ்சுட்டு போன மாதிரி அவர் எத்தனிக்கிற நேரத்துல, இல்ல தலைவரே நாங்க இப்படித்தான், உண்மை இதுதான், ஏன் பொய் சொல்றீங்கன்ற மாதிரி சாட்சியோட கையும் மெய்யுமாக கைதாகின்ற ஒரு சூழலும் உருவானது. பெரும் கடுப்பையும் ஆத்திரத்தையும் நாமல் ராஜபக்ஷ அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்குது. உண்மையிலே நாமல் ராஜபக்ஷ என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதாள குழுக்களுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, எங்கட கரங்கள் வந்து கரை படியாதது அப்படின்னு சொன்னாரு. இப்ப நாமல் ராஜபக்ஷ முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, ஜனவரியில தான் இந்த கண்டெய்னர் உள்ளுக்கு வந்ததாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 8 மாதங்கள் தேடாமல் பார்க்காமல் இருந்தது அரசுடைய தவறு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கொண்டு வரதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்வது, ஃபேக்டரி தொடங்குவதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அப்படின்னா நாங்க கொண்டு வருவோம், நீங்க பிடிங்க அப்படின்ற மாதிரி தான் நாமல் ராஜபக்ஷ அவருடைய வாதம் இருக்கிறத பார்க்க முடியுது. ஜோசப் பெர்னாண்டோ என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ற பிரதேச சபை தேர்தலின் போது அவர் சொன்னாரு, எனக்கு மிக மிக நெருக்கமானவர், மிக மிக நெருக்கமான ஒரு நண்பர் பியால். எனது மாவட்டத்தில் 12 கூட்டங்கள் இருந்தது, அவைகளெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நான் பியால் ஆதரிச்சு இங்க வந்திருக்கிறேன், பியால் சிறந்த அரசியல்வாதி அப்படின்னு சொன்னாரு. பியால் சிறந்த அரசியல்வாதி இலங்கைக்கு அல்ல, மொட்டு கட்சிக்கு என்று சொல்லணும். இவர் வந்து நீளமான கையுடையவர், நிறைய செலவழிக்கிறவர் அப்படின்னு சொன்னாரு. நிறைய செலவழிக்கிறவங்களுக்கு எப்படி பணம் வந்தது அப்படின்றது வந்து தேடப்படுறதும் இல்லை, கேட்கப்படுறதும் இல்லை. இந்த பணங்கள் எப்படி வந்த kehelbaddara Padma போன்றவங்களுக்கு பின்னால் நின்று உழைக்கிறது, அவங்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் செய்து கொடுப்பது, பாதுகாப்பது, சட்டத்துக்கு முன் நிறுத்தும் பொழுதே ஒரு போன்ல விட்டுருங்க, நம்ம ஆளு நம்ம கட்சிக்கு ஃபண்டு தாரவர் அப்படின்னு சொல்லி சொல்லி சோழியை முடிச்சிடுறது. இப்போது என்ன, அந்த அரசியல்வாதிகளுடைய அனுகூலமும் அரசியல்வாதிகளுடைய ஒத்தாசையும் இல்லாததுனால இப்ப பலமிழந்து கூனி குருவி பாத்தாள குழுக்கள் வந்து ஏழெட்டுக்கு மடிஞ்சு நிற்கின்ற சூழல் உருவாகி இருக்கிறது என்பது ஆரோக்கியமானது. இப்ப நிலைமை எப்படி மாறி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் மனது, மக்களுடைய நிலைப்பாடு எப்படி அப்படின்றதுக்கு ஒரு அழகான ஒரு காணொளி காண கிடைத்தது.
මුදලාලි අයිස් නැද්ද?
අනේ නෑනේ. එහා පැත්තේ පක්ෂ කාර්යාලයෙන් ඇහුවේ නැද්ද?
මම ඇහුවේ අයිස් පැකට් මිනිහෝ.
ஒரு பெட்டிக்கடை முதலாளிட்ட வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, ஐஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லி. அவர் சொல்றாரு, பக்கத்துல கட்சி அலுவலகம் இருக்கு, கட்சி காரியாலயம் இருக்குது, அங்க கேளுங்க இருக்குமாய்க்கும் அப்படின்னு சொல்லி. இவர் சொன்னாரு, இல்ல இல்ல அந்த ஐஸை நான் கேட்கல, தாத்து குடிக்கிற ஐஸ் இருக்கான்னு கேட்டேன், அங்கே அனுப்பிடாதுங்க அப்படின்னு சொன்னாரு. உண்மையில் அழகான கற்பனை கதை, யதார்த்தமானது. மக்களுடைய மனநிலை இப்படி மாறி இருக்குது. எனவே எதிர்வரும் தினங்கள்ல இன்னும் இந்த கட்சியோடு இந்த பாத்தாள குழுக்களோடு சம்பந்தம் உள்ளவங்க நிச்சயமாக கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் அதிகாரத்தோடு இருந்து நாட்டை இந்த இடத்துக்கு கொண்டு சென்று பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள் அரசியல் துளைத்து எறியப்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலோடு நீதித்துறை சுயாதீனமாக இருந்து இவர்களுக்கான தண்டனை பெற்றுக் கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.